வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் இப்போ தாங்க முடிஞ்சது. அதாவது வழக்கமாக 9:30 to 11 ஆகிடும் வழக்கமாக. அதுவும் இந்த சாட்டர்டே சண்டேன்போது மேலே கூட ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் 11:30 கூட ஆகும். நேற்று அப்படி தான் ஆச்சு, கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. அதாவது வழக்கமாக வந்து 1 hour program தான் இது எப்போவுமே. 9:30 to 10:30 தான் யூஸ்வலி. இந்த சண்டே சாட்டர்டே சண்டே மட்டும் 1.5 மணி நேரம் ஆகும். இன்றைக்கி தான் கரெக்டாக அந்த பஞ்சுவல் டைமில் கரெக்டாக முடிச்சிருக்காங்க. 11 o'clock கடையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. விஜய் சேதுபதி வந்தார். வந்து நம்ம என்னென்ன கேட்கணும்னு எதிர்பார்த்தோமோ எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணிட்டார். ஸோ அவர் இன்றைக்கி நல்ல நேம் எடுத்துட்டான்னு சொல்கிறாங்க நினைக்கிறேன். நானே நினைக்கிறேன் தான் நல்ல பேர். நம்ம என்னென்ன மனசில் வச்சுருந்தோமோ எல்லாத்தையும் எடுத்தார். அவர் இன்றைக்கி எஸ்கேப் பண்ண இடம் டபுள் எக்ஷன் சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த யூடியூபர் தான் சொன்னாங்க. நான் கடைசியில் பார்த்தா ஒன்றுமே சொல்லாமல் அந்த ஆனந்தியை மட்டும் இது அவுட் பண்ணார். அதுக்கப்புறம் என்னடா இது டபுள் எவிக்ஷன் சொன்னாங்க, ஆனந்தி மட்டும் எவிக்ட் பண்ணார். என்னடா இதுன்னு பார்க்கும்போது மறுபடியும் அடுத்த வாட்டி இன்னும் ஆனந்தியை சென்டப் பண்ணிட்டு வந்து மறுபடியும் உள்ளே நிறைய ஆட்கள் இருக்காங்க, அதில் இன்றைக்கி 2ன்னாரு. அது நம்மளுக்கே கொஞ்சம் ஷாக்காக இருந்தது, பரவாயில்ல அப்படின்னு. அப்புறம் வந்து யார் அந்த 2ன்ட்டு நம்மளே கொஞ்சம் உள்ளே சொன்னார். அந்த பிக் பாஸ்க்குள்ளே போயிட்டு சொல்கிறார், இன்றைக்கி ஆட்கள் நிறைய இருக்காங்க, இன்றைக்கி டபுள் எவிக்ஷன் சொல்கிறாரு. உடனே அவனுக்கே ஷாக் ஆகி போகுது, ஐயோ யார்றான்ட்டு. அப்புறம் அவங்களே கேட்குறாரு, யார் யார் போகிறீங்கன்னு நீங்களே சொல்லுங்கன்னு. எல்லாம் போய் இந்த ரியான் மேலே சொல்கிறாங்க, ரியான் போகிறாரு, ரியான் போகிறார், ரியான் போகிறாரு. அப்போ அவன் தெரிஞ்சுக்கிறான், நம்ம வந்து ஷார்ட் பீரியடில் வந்தோம், வைல்ட் ரவுண்டில் வந்தோம், வைல்ட் கார்டில் வந்தோம், நம்ம உஷாராக இருக்கணும். அவன் என்ன கேம் வரான்னு தெரியல. அவனை பற்றி எல்லாருமே சொல்கிறாங்க, ரியான் ரியான் ரியான். கிட்டத்தட்ட 10 பேர் சொல்கிறாங்க அவன் தான். அப்போ இனிமேல் அவன் உஷாராக ஆகணும். ஆனால் அவர் வந்து ராணுவ போகிறான்றான், ராணுவ வந்து ரியான்றான். கடைசியில் பார்த்தா இதெல்லாம் இல்லைன்ட்டு சாக்சனான்றாங்க. சாக்சனாக்கு சாக்சனாவை அனுப்புறது தான் இன்றைக்கி விஜய் சேதுபதி நல்ல பேர் கிடச்சிது. அது வந்து அந்த கேம் அந்த பொண்ணு மேலே ஏற்கனவே 2 வாரம் அவர் டேடி நான் இன்றைக்கி கூட பாருங்கள் சார்னு சொல்ல மாட்டேன், அப்பா அதை வரப்பான்றான். அது ஒரு தனிப்பட்ட ட்ராக் போகுது, பாசம், அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் கேம் நல்லா இருந்தால் நம்மளுக்கு பிடிக்குங்க. அது வந்து கொஞ்சம் பாய்சன் மாதிரி இருக்குது. இந்த போகும்போது கூட ஏன்னா மறந்துடும், அதுக்காக சொல்கிறேன். போகும்போது கூட பிளேயர்ஸ்கிட்ட யாருன்னா சொல்கிறியாமான்னு ஒவ்வொருத்தர்கிட்ட அப்படி இப்படி பேசணும் தான். ஜாக்லினுக்கு ஒன்று, அந்த மலையாள பொண்ணு பேர் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசினாங்க. கடைசியில் நம்ம தீபக்கிட்ட பேசும்போது உங்களை பிடிக்கும், ஆனால் நீங்கள் போடுற இது தான் எனக்கு பிடிக்காது, அது கண்டிஷனாக சொன்னால் எனக்கு பிடிக்காது, அதிகாரமாக சொன்னால் எனக்கு பிடிக்காது, நீங்கள் அன்பாக சொன்னால் நான் ஏற்றுப்பேன் அப்படின்னா. அதுக்கு தீபக் நல்ல பாயிண்ட் எடுத்து விட்டார். உனக்கு இந்த வயசில் பிடிக்காதுமா, இப்போ சொல்கிறதெல்லாம் நல்லதுன்னு சொல்லியிருக்கோம், இது இப்போ பிடிக்காது, இன்னும் அனுபவம் போக போக இங்கே என்ன நாங்கள் சொன்னன்றது நீ உன் லைஃப்பில் அதை சிந்திப்ப, அப்போ தான் அது பிடிக்கணும். சூப்பர் பாயிண்ட் இருக்குது உண்மையிலே. ஏன்னா இப்போதைய ஜென்ரேஷனுக்கு அப்படி தான். நம்ம ஏதோ அட்வைஸ் பண்ணால் இவனெல்லாம் சும்மா போர் அடிக்கிறானே, இவன் ஓவர் கண்டிப்பாக இருக்கான்ட்டு நம்மளை பார்த்து ஒதுங்கி போவாங்க. ஆனால் இன் ஃப்யூச்சரில், ஏன்னா நம்மளுக்கும் நம்மளும் அந்த சின்ன வயசு அப்படி தான் இருந்தோம். நம்ம வீட்டில் நம்ம பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா வேலை இல்லை அப்படின்னுவோம். நம்மளுடைய பெரியவங்க சொன்னால், பெரிய போகிற உன் பசங்களை பாரு எங்களை வந்து பார்க்குற அப்படின்னுவோம். அது நம்மளுக்கு வரும்போது இப்போது இந்த ஸ்டேஜில் எனக்கு தெரியுது, நம்ம பசங்களுக்கு சொல்கிறோம். ஆனால் ரொம்ப ப்ரெஷர் கிடையாது, மேலோட்டம் தான் சொல்லுவோம், பார்த்து செய்யுங்கடாக்க நான். ஏன்னா அதுங்களுக்கு இப்போது அவங்க பசங்களுக்கு வரும்போது அவங்களுக்கு சொல்லுவாங்க. இது வந்து பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வர்றது. அதை வந்து இன்றைக்கி தீபக் ரொம்ப அழகாக சொன்னார். அதை விஜய் சேதுபதியை பாராட்டி அவர் தீபக் ஒரு வார்த்தை சொன்னார், நல்ல வார்த்தை, அதுதான் லைஃப்பில் முக்கியம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். ஓகே, நல்லா இருந்தது. மற்றபடி இன்றைக்கி நல்ல ரோஸ்ட்டுங்க. அந்த தட்சிகா போட்டு அந்த ரவா லட்டு பிடிச்சாங்களே, அது நல்ல பாயிண்ட். பழைய இதெல்லாம் எடுத்து வச்சார். அன்றைக்கி வந்து இந்த ஐ மீன் இவங்க இருக்காங்களே, ஐ மீன் அந்த ரவா லட்டு புரி அந்த சர்க்கரைக்காக ஒருத்தர் அவங்க சண்டை போட்டிங்க, பால் தரமாட்டேன் அது தரமாட்டேன்னு. இப்போ ரவா லட்டு மட்டும் எப்படி செய்கிறீங்க? நீங்கள் ஒரு கேப்டனுக்கு அந்த கிச்சனில் ஒரு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறீங்க, தலைமையாக இருக்கீங்க, நீங்களே போய் செய்யலாமான்னு. இல்லை சார் எனக்கு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி விஷாலுக்கு கூட்டுக்கிறாரு, நீ என்னப்பா ஊட்டின்னு இந்த உள்ள அப்படின்னு. இந்த அம்மா ஏன் அங்கே ரவா லட்டு செஞ்சாங்கன்னா, அந்த விஷால் அன்றைக்கி கிச்சனில் இருக்கார், கரெக்டுங்களா? அவர் சப்பாத்தி போடுறாரு. ஏன்னா இப்போ லவ் டூயட் பண்ணணுமே, வேறு வழி இல்லை, சான்ஸ் இல்லை, அதுக்காக இந்த அம்மா போகிறாங்க. இன்றைக்கி கூட ட்ரெஸ் பாருங்கள், மேட்ச் மேட்சாக இருக்குது. இதெல்லாம் அது அவங்களுடைய இஷ்டம். இருந்தாலும் இதை மாதிரி சந்தேக பார்வை வந்தால் நம்மளுக்கு வருத்தம் தான். அதே மாதிரி அவங்க டூயட்டு இனிமேல் இருக்குமான்னு தெரில. அது இருந்ததுன்னா அதையும் கொஞ்சம் கண்டிக்கணும். கண்டிப்பாக அவங்களே இப்போ எல்லாம் உஷாராகிடுவாங்க. இன்றைக்கி கேட்க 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 ரொம்ப இன்சல்ட்டிங்காக இருந்தது, நல்லா இருந்தது. அந்த தட்சிகா போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுறாரு. சரி சரி உக்காருமா, உனக்கு ஒன்றும் பதில் வரல உக்காருன்னு. அதேமாதிரி ஜாக்லின்னு கேட்டார், ஒன்றுமே தெரியாமல் நடிக்கிறாங்க. அதான் சொல்கிறேன், அதாவது என்ன நினச்சிட்டீங்க? ஏன்னா கேட்டால் இல்லை தெரியாது புரியாதுன்னு சொன்னால் விட்டுருவான்னு பாருங்களான்னு. ஏன்னா இதே மாதிரி சீன்லாம் போன சீசனில் நடந்தது. அவர் கமல் வந்து அந்த மாயா அந்த பூர்ணிமா கேஸ்லாம் கேட்பார், ஏ தெரியாது சார் மன்னிச்சிடுங்க சார் நான் விட்டுருவாருன்னு. அதே தான் இவங்க ஃபாலோ பண்ணின்னு வராங்க. அதெல்லாம் நல்லதில்லை அப்படின்னு. இன்னொன்று ஜாக்லின் கேட்டாரா, எஸ். அதே மாதிரி அந்த இவனை கேப்டன் அந்த பையனை கேட்டார். இன்றைக்கி யார் யார் மாட்டலன்னா இந்த ரஞ்சித் வந்து ஒன்றுமே சீனே கிடையாது, ஒன்றுமே கேட்கல அவர். அதே மாதிரி இந்த சத்யா நல்ல பேர் வச்சார். நீ வந்து இந்த என்ஜின் ஸ்லோவாக போகும், அது என்ன டீசல் இன்ஜின் மாதிரி ஸ்டார்ட் ஆகிறதே கஷ்டம் அப்படின்னாரு. நல்ல பேர் தான். எப்போ பாரு ஒரு பிரிஸ்காக இருக்க வேணாங்க, என்ன இது ப்ரோக்ராம் நடக்குது அப்படியே சார் எழுந்துறான். அதே மாதிரி விஷால் வர வர ஒஸ்ட்டு ஃபெலோ ஆகிட்டான். அவர் வந்து அவர் நான் அப்படி இல்லை சார், நான் சத்த ஒர்க்கர், எல்லாருமே அப்படி தான் பண்ணாங்க. அந்த மலையாள பொண்ணு ஓவர் சீன் போது அழுகுது. அது நேற்றே போகணும்ல, இப்போ கேட் திறந்தானே அது போக வேண்டியதானே. அதுக்காக இதுலேருந்து தெரிஞ்சுக்கங்க, இதெல்லாம் ஒரு ஆக்டிங். திறந்து விடு, நான் போகிறேன், எனக்கு இல்லை எனக்கு இப்படிலாம் போக வேண்டியதானம்மா. இன்றைக்கி அவர்கிட்ட சொன்னால் அவர் திறந்து விட்ருவார். ஆனால் இன்றைக்கி வந்து நல்ல கண்டிஷனாக சொல்லிட்டார், இனிமேல் இதெல்லாம் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா வெற்றிகரமாக 63 நாள் ஆயிடுச்சுங்க, பாதி கிணறு தாண்டியாச்சு. இனிமேல் எல்லாருக்கும் பெனிஃபிட் தான். இனி வந்தால் வந்து வராட்டி போகிறதுக்காக தான் சம்பாதிச்ச வரைக்கும் சூப்பராக பண்ணிட்டாங்க. அதான் விஷயம். இனிமேல் நீங்கள் எப்படி ஆடுறீங்கன்னு நான் இதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக நான் கார்டு யூஸ் பண்ணுவேன்னு சொல்லாதீங்க, செய்யுங்க. இன்றைக்கே கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி பெரிய சந்தோஷம் என்னென்னா அந்த சௌந்தர்யாவை ரோஸ்ட் பண்ணதாங்க. நீங்கள் யாருன்னா சொன்னால் ஒரு மாதிரி சொல்கிறீங்க, ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா இருக்கான்னு. இன்றைக்கி குரலே இல்லை, சவுண்டு கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க, சவுண்டாக சார் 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 என்னது அந்த அது வந்து நல்ல இது. இன்றைக்கி கைத்தட்டல இல்லை, ஒன்றும் இல்லை. அதாவது ஜனங்க வந்து கை தட்டினோடனே அதாவது தனியாக ஒரு எட்வைட் ஆகிடுச்சு. இந்த சவுண்டுக்கு வந்து நம்ம ரசிகர் கூட்டம் இருக்குது, எல்லாம் கை தட்டுறாங்க. இந்த ஜாக்லினுக்கு நம்ம விஜய் டிவி ப்ராடக்ட்னு இது ரெண்டு தான் இந்த எட்வைட்டில் வளர்த்துதுங்க. அதே மாதிரி அந்த புது பொண்ணு பேர் ஆனந்தி போயிட்டாங்க. ஆனந்தி எல்லாத்தையும் அப்படி பேசுனாங்க. அந்த முத்துக்குமரன் இன்னொன்று பேர் கொஞ்சம் நேம் ஞாபகம், அந்த மஞ்சரி முத்துக்குமரன். அந்த மஞ்சரி வந்து அவன் பாவம் தனிமையாக்கினா இது. அதே மாதிரி இந்த ஆனந்தி கூட சொல்கிறாங்க, அவன் தனியாக விடாதீங்க, நல்லப்பா அவங்க அப்படின்னு. அதனால் அவங்க ஒன்றுமே கேட்கலைங்க. இதே தர்ஷிகா அவர்கிட்ட முன்ன ஒரு வாட்டி கேட்டாங்க, இந்த எனக்கு பால்லாம் எனக்கு செட் ஆகாது, உடம்புனுடைய ஏதோ அவங்க ப்ராப்ளம் ஏதோ சொல்லி எனக்கு அந்த தயிராக நான் எடுத்துக்குவேன் அப்படிலாம் தர முடியாதுன்ட்டு அங்கே ஒன்று சொல்லிட்டு இந்தம்மா இவங்களுக்காக இஷ்டப்பட்டா ரவா லட்டு நல்ல பாயிண்ட்டை கேட்டார், எல்லாமே கேட்டாச்சு. இன்றைக்கி இன்னும் குறை, அதனால தான் கடையை இழுத்து கரெக்டாக 11 மணிக்கே மூட்டாங்க என்னென்னு தெரில. பார்ப்போம் நாளைக்கு எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, மற்றபடி ரோஸ்டிங்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஃப்ரீயாக விட்டாங்க. இன்றைக்கி 2 பேரும் இது நல்லா இருந்தது. அந்த பொண்ணு வந்து அப்பா இருந்துச்சு. சரி, நம்மளுக்கே ஒரு கஷ்டமாக இருக்குது. அதாவது இத்தனை நாள் உள்ளே ரொம்ப வருத்தம், வெளியே போகும்போது கஷ்டமாக இருக்குது. சின்ன பொண்ணாக இருக்குது, ஏன்னா இந்த குரூப்லேயே அவள் தான் சின்ன பொண்ணு அப்படின்னு. விஜய் அவருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. 2 வாட்டி ஆக்ட் பண்ணிட்டாங்க சரின்னு. மற்றபடி ஆனந்தி போனதும், ஆனந்தி கூட ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் தான். அந்த அம்மாவுக்கு வந்து ஜல்லிக்கட்டு ட்ரேட்மார்க் கொடுத்தாங்க ஞாபகம். இந்த அம்மா கபடி கொடுத்தாங்க. அதான் விஷயம். மற்றபடி இன்றைக்கி பரவாயில்ல, கேம் நல்லா இருந்தது. நாளையிலேருந்து எப்படி இருக்குது பார்ப்போம். ஓகே, சீக்கிரம் முடிஞ்சிட்டா தான் நானும் சீக்கிரம் முடிச்சிடறேன். Okay, bye, good night.